ஒரு 15,000 சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர் வந்து மாதம் எவ்வளோ SIP போடலாம், எத்தனை வருஷம் போடலாம்?
100% அவங்க சிக்கனமாக இருந்து சேமிச்சே ஆகணும்.
பணம் இன்னைக்கு வேணால் பாதுகாப்பு இல்லைன்னு நம்ம சொல்லலாம். பட் ஃப்யூச்சரில் நமக்கு பணம் தான் பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஷியோர் 100% பணம் தான் பாதுகாப்பாக இருக்கணும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் லோன் கிடைக்கும். கார் வாங்குறீங்கன்னா லோன் கிடைக்கும், திருமணம் பண்ணணுமா அதுக்கு ஒரு லோன் கிடைக்கும். ஆனால் உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு லோனே கிடைக்காது. Either small, mid cap or ஒரு யூனிக் திமேட்டிக் ஃபண்டில் அக்ரஸிவாக நெக்ஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் 5 இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்றைக்கி வந்து சென்செக்ஸ் வந்து நான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது குறைஞ்சது கிட்டத்தட்ட 15,000 பாயிண்ட் இருந்தது சென்செக்ஸ். நிஃப்டி ஒரு 5,000 பாயிண்ட். இன்றைக்கி சென்செக்ஸ் டச்டு 80,000 பாயிண்ட்ஸ்.
அவங்களுடைய மொத்த சம்பளத்துலேருந்து ஒரு தொகையை, ஒரு 20% தொகையை வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இதுதான் தம் ரூல் சொல்கிறது. என்ன சொல்கிறதுனா 20% குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் அவங்க 5லேருந்து 20%. பட் சேவிங்ஸுங்கிறது நில்லாயிடக்கூடாது. டைமிங்கு டேட்டு எதுவுமே பார்க்க வேணாம். எந்த நேரத்தில் வேணாலும் SIP ஆரம்பிக்கலாம். ஆனால் SIP எல்லாரும் சொல்கிற மாதிரி 5 வருஷத்துக்கு மேலே, 3 வருஷத்துக்கு மேலே SIP சில சமயத்தில் மார்க்கெட் டவுன் ஆச்சுன்னா உங்களோட பிரின்சிபல் கூட கீழே இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ. வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
ஒரு 15,000 சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர் வந்து மாதம் எவ்வளோ SIP போடலாம், எத்தனை வருஷம் போடலாம் சார்?
சரி, இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் வந்து ஸ்டார்டிங் சேலரி ஒருத்தர் டிகிரி முடிக்கிறாரு, ஒரு யூஜி முடிக்கிறாரு அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி டெஃபினட்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 15,000லேருந்து 18,000 ரூபா சம்பளம் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு எக்ஸிக்யூட்டிவாவோ இல்லை ஒரு ஆஃபீஸில் அசிஸ்டண்ட்டாவோ அந்த மாதிரி ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ நம்ம தம் ரூல் ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் நம்ம சேனல்லேயே சொல்லியிருக்காங்க. 50:30:20, அதாவது 50% வந்து அவங்களோட அத்தியாவசிய தேவைகளுக்காக செலவு பண்ணுறது, 30% வந்து அவங்களோட லக்ஸரிக்காக, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சினிமாவுக்கு போகிறது, ஒரு டூருக்கு போகிறது, அந்த மாதிரி இருக்கிறதுக்காக 30%. ஸோ அந்த 20%ங்கிறது தான் அவங்க சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தம் ரூல். பட் இன்றைக்கி இருக்கிற நிலமையில 15,000ங்கிறது டே டு டே லைஃப்பில் ஒருத்தரால் லீட் பண்ணுறதுங்கிறது நிஜமாகவே கஷ்டம். அதில் அவர் 30எல்லாம் எதிரே பார்க்க முடியாது. 50% வந்து கிட்டத்தட்ட அவருக்கு, அதாவது நம்ம சொல்கிற அத்தியாவசிய தேவைகளே அந்த 15,000த்தில் ரொம்ப கஷ்டம்.
ஒரு குடும்பத்தில் ஒரு 2 பேர் 3 பேர் 15,000 15,000 15,000 இப்படி சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய மொத்த சம்பளத்துலேருந்து ஒரு தொகையை, ஒரு 20% தொகையை வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இதுதான் தம் ரூல் சொல்கிறது. என்ன சொல்கிறதுனா 20%. ஸோ இந்த கண்டிஷன்ஸில் குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் அவங்க 5லேருந்து 20%. பட் சேவிங்ஸுங்கிறது நில்லாயிடக்கூடாது. குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் அவங்க 5லேருந்து 10% அவங்க சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ 3 பேர் சேர்ந்து 45,000 ரூபா அப்படின்னா குறைஞ்சபட்சம் அவங்க 5,000மாவது சேவிங்ஸ் பண்ணணும் அந்த 3 பேரும் சேர்ந்து.
அதிகபட்சம் அட்லீஸ்ட்டு 10,000 ரூபா. அவங்களால கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட சேவிங்ஸ் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும். இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, அத்தியாவசிய தேவைகள் கண்டிப்பாக அவங்க செஞ்சு தான் ஆகணும். அந்த அதிக இந்த லக்ஸரி லைஃப்காக பண்ணுற அந்த 30% எக்ஸ்பென்சஸில் கட் டவுன் பண்ணணும். வெளியில் போகிறத கட் டவுன் பண்ணலாம், மூவிஸ் பார்க்குறத கொஞ்சம் கட் டவுன் பண்ணலாம். நிஜமாவே இது ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான். Because உலகமே என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் அந்த அடித்தர மக்கள் வந்து இந்த சேவிங்ஸ்க்குள்ளே பண்ண இந்த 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 அன்றாட எல்லாரும் என்ஜாய் பண்ணுற வாழ்க்கையை வாழ முடியாது. பட் அவங்களுக்கு சேவிங்ஸ்னு ஒன்று பண்ணணும் அப்படின்னா சிலத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணி ஆகணும். அதில் இந்த luxury so called luxury லைஃப்னு சொல்கிற அந்த அந்த என்ஜாய்மெண்ட்டை அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணணும்.
சார், இப்போ சேவ் பண்ணுறது அப்படின்றது உண்மையாலே ஒரு அத்தியாவசிய தேவையா? நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தோம்னா கொரோனாவுக்கு பிறகு எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு எல்லாருமே வந்துடுறாங்க.
கரெக்ட்.
இன்னைக்கு இந்த நொடி நம்ம இருப்போமா அப்படின்றதே ஒரு சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறதுனால பெருசாக வந்து பிளான் பண்ண தேவையில்லை, லைஃப்பை வந்து அசிட்டிஸ் நம்ம வாழ்ந்துட்டு போகலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. உங்களை மாதிரியான நிதி ஆலோசகர்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் சேவ் பண்ணுங்க, சேவ் பண்ண பணத்தை முதலீடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்? நீங்கள் எப்படி ஃப்யூச்சரை ஃபோர்ஸி பண்ணுறீங்க?
பணம் வாழ்க்கைக்கு முக்கியம்னு ஒரு மனுஷன் கருதுறான்னா அவன் வந்து சேவிங்ஸுங்கிறத பண்ணணும். பட் நீங்கள் கரெக்டாக சொன்ன மாதிரி இன்றைக்கி இருக்கிற Gen Z people, after 2K born people வந்து they are trying to earn more. அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கும் ஆசைப்பட்றாங்க, அதே மாதிரி அதிகமாக செலவு பண்ணுறதுக்கும் ஆசைப்பட்றாங்க. ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம்ங்கிறது இல்லை அப்படின்னு, பணம் எனக்கு தேவையில்லை, பணத்தை நான் பொருட்டாக மதிக்க மாட்டேன் அப்படிங்கிறவங்க நம்மளோட வியூவர்ஸ் கிடையாது. நம்மளோட வியூவர்ஸ் வந்து பணத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நாளைக்கு அந்த பணம் நமக்கு ஒரு வகையில் நமக்கும் நம்மளோட அடுத்த ஜெனரேஷனுக்கும் ஹெல்ப் பண்ண போகுது அப்படிங்கிற அந்த மனநிலையில் இருக்கிறவங்க 100% அவங்க சிக்கனமாக இருந்து சேமிச்சே ஆகணும். இன்றைக்கி இருக்கிற
பணம் இன்னைக்கு வேணால் பாதுகாப்பு இல்லைன்னு நம்ம சொல்லலாம், பட் ஃப்யூச்சரில் நமக்கு பணம் தான் பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஷியோர் 100% பணம் தான் பாதுகாப்பாக இருக்கணும். ஒரு குடும்பத்தில் பணம் எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்மளோட சமுதாயத்தில் வந்து எல்லாமே வந்து அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணுறோம், அளவுக்கு அதிகமாக எதிர்பார்க்குறோம். ஒரு கல்யாணமாக ஆகட்டும், அதே கல்யாணத்தை வெறும்னே ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு கோவிலில் இருந்து பெரியவங்க காலில் விழுந்து பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு பண்ணிடலாம். ஆனால் அதே ஒரு திருமணத்துக்கு குறைஞ்சபட்சம் நம்ம 10லேருந்து 25லேருந்து சில சமயத்தில் 50 லட்சம் ரூபா வரைக்கும் செலவு பண்ணுறாங்க ஒரு திருமணத்துக்காக. இன்னொரு சினாரியோ எடுத்துக்கலாம். ஒருத்தருக்கு இந்த பணத்து மேலே நம்பிக்கையே இல்லை, பணத்து மேலே நம்பிக்கையே இல்லைன்னா வாழ்க்கை மேலேயும் நம்பிக்கை இருக்காது, அவங்க இன்சூரன்ஸே எடுக்க மாட்டாங்க. ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லாமல் ஒரு ஃபேமிலி தன்னோட மொத்த சேவிங்ஸையும் இழந்த கதையும் நம்ம பார்க்க தான் பார்க்குறோம். ஸோ பணத்துக்கு இம்பார்ட்டன்ட் 100% ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் கொடுக்கணும். அந்த இண்டிவிஜுவல் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த ஃபேமிலி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அதை சேவ் பண்ணியே ஆவாங்க. அந்த சேவை வந்து அந்த சேவ் பண்ணுற அமௌண்ட்டை வந்து ஒரு சிறந்த முதலீடாக கண்டிப்பாக அவங்க செஞ்சே ஆகணும்.
சார், இப்போ நம்ம வந்து யங்ஸ்டர்ஸ் எப்படி சேவ் பண்ணணும், எப்படி SIP போடணும் அப்படின்றத பற்றி பேசணும். இப்போ ஒரு சில பேர் வந்து இந்த கேள்வி கேட்குறாங்க, எனக்கு வந்து வயசு 40 ஆகுது, இல்லை எனக்கு 45 வயசு ஆகுது, இந்த ஏஜில் வந்து நான் SIP போடுறது அப்படின்றது எனக்கு பெனிஃபிட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்குறேன்.
நல்ல கேள்வி ஸ்டீஃபன். இது நிறையா நாங்களே வந்து டே டு டேயில் நிறையா நம்மளோட ஒத்த ஏஜில் இருக்கிறவங்கள பார்க்கும்போது அவங்க நிறைய பேர் வருத்தப்படுறது என்னென்னா, சின்ன வயசில் நாங்கள் சேமிக்க விட்டுட்டோம், அந்த நேரத்தில் ஊதாரித்தனமாக செலவு பண்ணிட்டோம், ஃப்ரெண்ட்ஸோடு இருந்துட்டோம், இப்போ அதே சமயத்தில் ஒரு கல்யாணம் ஆயிடுது, ஒரு லோன் இருக்குது, கமிட்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு 40 வயசில் ரியலைஸ் பண்ணுறாங்க. 40 வயசில் ரியலைஸ் பண்ணாலும் அவங்களுக்கு என்ன தான் ஹோம் லோன் EMI அதெல்லாம் இருந்தாலும் அவங்க தன்னோட சம்பளத்துலேருந்து ஒரு 20% சேவிங்ஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட கோல் என்னவாக இருக்கும் அப்படின்னா, 40 வயசில் அவருக்கு இருக்காருன்னா அவர் குறைஞ்சபட்சம் ஒரு 10 வயசில் 12 வயசில் குழந்தை இருக்கும். அந்த குழந்தையோட திருமணத்துக்கும் அவர் அந்த குழந்தையோட ஹையர் எஜுகேஷனுக்கும், இல்லை இவர் ஒரு தனியார் துறையில் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு கண்டிப்பாக பென்ஷனுங்கிறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்காக அவர் கண்டிப்பாக சேமித்தே ஆகணும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாத்துக்கும் லோன் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்கன்னா லோன் கிடைக்கும், கார் வாங்குறீங்கன்னா லோன் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு ஜுவல்லரி வாங்கணுமா லோன் கிடைக்கும், எல்லாத்துக்குமே லோன் கிடைக்கும். திருமணம் பண்ணணுமா அதுக்கு ஒரு லோன் கிடைக்கும். ஆனால் உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு லோனே கிடைக்காது. ஏன்னா நீங்கள் ரிட்டையர் ஆயிடுறீங்க, உங்களுக்கு இன்கம் கிடையாது, கேஷ் ஃப்ளோ கிடையாது. ஸோ அப்போ உங்களுக்கு யாருமே தரமாட்டாங்க. நீங்கள் எதுக்கெல்லாம் சேமிக்கிறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் உங்களோட ஓய்வூதியத்துக்காக உங்களோட 60 வயசுக்கு மேலே இது வரைக்கும் நீங்கள் வாழ்ந்த அதே குவாலிட்டி ஆஃப் லைஃப், ஈவன் நான் அதை கூட சொல்ல மாட்டேன், அதோட அதிகமான குவாலிட்டி ஆஃப் லைஃப் வாழணும் அப்படின்னா நீங்கள் சொல்கிற அந்த 40லேருந்து 60 அக்ரஸிவாக அவர் சேவ் பண்ணார்னா, அவர் முதல்ல இழந்த அந்த 20லேருந்து 40 வரைக்கும் இழந்தார்ல ஒரு வாழ்க்கையை, அதை கண்டிப்பாக அவரால் 60 வயசுக்கு மேலே என்ஜாய் பண்ண முடியும்.
Starting early is good, starting late is also not bad.
100% correct.
சில பேர் வந்து லார்ஜ் கேப்பில் ரொம்ப லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, ஒரே ஃபண்டில் வச்சுருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 இயர்ஸ் வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அந்த ஒரு மூவ் அப்படின்றது சரியான ஒரு மூவா, இல்லை வந்து அவங்க அந்த லார்ஜ் கேப்பில் இருக்கக்கூடிய ஃபண்டை வந்து எடுத்து அவங்க ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறது அப்படின்றது ஒரு நல்ல மூவா?
எந்த ஒரு ஃபண்டில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக இயர்லி ஒன்ஸ் அவர் அவர் போர்ட்ஃபோலியோவை ரிவ்யூ பண்ணணும். அதுக்கு அடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குறைந்தபட்சம் ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அவரோட போர்ட்ஃபோலியோவை அவர் ரீபேலன்ஸ் பண்ணணும். நீங்கள் சொன்ன கேஸில் ஒருத்தர் 5 இயர்ஸ் எதனால் லார்ஜ் கேப்புக்கு போயிருப்பார்? ஏன்னா அதில் ரிஸ்க்கு கம்மி, because top 50 கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் ரிஸ்க் அதிகம். ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் அவர் லார்ஜ் கேப்பில் போயிருக்கார். ஸோ லார்ஜ் கேப்பில் குறைஞ்சபட்சம் அவரால் ஒரு 12லேருந்து 15% ரிட்டர்ன்ஸ் வரைக்கும் எதிர்பார்த்துருப்பார், அது கிடச்சிருக்கும். அந்த ப்ராஃபிட்டை அவர் அட்லீஸ்ட் ஒரு 5 வருஷம் கழித்து ப்ராஃபிட்டை மட்டும் புக் பண்ணி கேபிட்டல் கெயின் டேக்ஸ்லேருந்தும் தப்பிக்கலாம். அப் டு 1 lakh வரைக்கும் எக்ஸம்ஷன் உண்டு. ஸோ ப்ராஃபிட்டை மட்டும் புக் பண்ணி ஒரு ஸ்மால்லையோ ஒரு மிட் கேப்லேயோ அவரோட ரிஸ்க் அப்படைட்டுக்கு ஏற்ற மாதிரி இல்லை ஃப்ளெக்ஸிலேயோ இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா, இல்லை ஒரு திமேட்டிக்காக ஃபண்டாகவே இருக்கட்டும், நல்ல unique thematic fund, either small mid cap or ஒரு யூனிக் திமேட்டிக் ஃபண்டில் அக்ரஸிவாக நெக்ஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் 5 இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். At least once in a 5 years you have to do the rebalancing your portfolio. இதை வந்து ஒரு இண்டிவிஜுவல் வந்து நிஜமாவே மறந்துடுவாங்க. பட் ஒரு அட்வைசர் மூலமாக போகும்போது டெஃபினட்டாக அவங்க வந்து ரெகுலராக மானிட்டர் பண்ணி they will guide.
Sir, இந்த ஸ்டடிலேயே நம்ம எடுத்துப்போம். நான் ஏற்கனவே சொன்ன கேஸே எடுத்துப்போம். இப்போ அவர் வந்து ஒரு 10 இயர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்காரு. எல்லாமே வந்து லார்ஜ் கேப்பில் தான் இருக்குது. ஸோ இப்போ அவர் வந்து லார்ஜ் கேப்பில் ஒரு குறிப்பிட்ட ரிட்டர்ன்ஸ் தான் கொடுத்துருக்கு. பட் அதே கம்பேரிசன் வந்து ஸ்மால் கேப் மிட் கேப் பார்க்கும்போது பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் சினாரியோ. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்ம வந்து மார்க்கெட் ஃபால் ஆகிறத பார்த்து அந்த டயத்தில் நம்ம வந்து எல்லாத்தையுமே விற்றுட்டு நம்ம வந்து வேறு ஏதாவது ஃபண்டுக்கு போயிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணம்ன்றது சரியான எண்ணமா?
மார்க்கெட் என்னைக்கு ஃபால் ஆகுங்கிறது யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது ஸ்டீஃபன். இன்றைக்கி வந்து சென்செக்ஸ் வந்து நான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது குறைஞ்சது கிட்டத்தட்ட 15,000 பாயிண்ட் இருந்தது சென்செக்ஸ். நிஃப்டி ஒரு 5,000 பாயிண்ட் இருந்தது. இன்றைக்கி Sensex touched 80,000 points. 2007லேருந்து நான் இந்த மார்க்கெட்டில் இருக்கேன். ஸோ அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி 80,000 points. People are predicting இதே மாதிரி 80,000ங்கிறது 1 lakh ஆகும். என்றைக்காவது ஒரு ரேர் சினாரியோ, ஒரு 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 சில இம்பேக்ட் இருக்கும், கோவிட் இம்பேக்ட்டு இல்லை இஸ்ரேல் வார் இம்பேக்ட், அந்த மாதிரி சமயத்தில் மார்க்கெட் நடுவில் கொஞ்சம் கம்மியாகும். அந்த மாதிரி சமயத்தை அவர் சரியாக அந்த தருணத்தை வந்து பயன்படுத்தி, அதே நேரத்தில் அந்த தருணத்தை பயன்படுத்தும் போதும் அவரோட லார்ஜ் கேப்பும் இறங்கியிருக்கும். நீங்கள் ஏன்னா ஏற்கனவே இருக்கிற ஃபண்ட்லேருந்து தான் புக் பண்ணி வர போகிறீங்க. ஸோ அதனால் நீங்கள் டைமிங் மார்க்கெட்டை டைம் பண்ணுறதுங்கிறது நம்மளால் முடியாத காரியம். அவரால் ஒரு 5 வருஷத்துக்கு மேலே அவர் நினச்ச ப்ராஃபிட்டை 15% கிடச்சிருச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணி அவருக்கு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காரு அப்படின்னா ஸ்மால் கேப்லேயோ மிட் கேப்லேயோ திருப்பி இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் மார்க்கெட்டை டைம் பண்ணுங்கிறது அவசியமே கிடையாது. அடுத்த ஒரு 10 வருஷம் இந்தியாவுக்கான வருஷம். எல்லா எக்ஸ்பர்ட்ஸும் அதை தான் ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. இந்த மார்க்கெட் ஹஸ் க்ரோன், இப்போ எஸ்பெஷலி இந்த 2 ட்ரில்லியன்லேருந்து 5 ட்ரில்லியன், எஸ்பெஷலி இந்த 4 ட்ரில்லியன்லேருந்து மார்க்கெட் 5 ட்ரில்லியன் மார்க்கெட் கேப் ஏறுனது 6 மாதத்தில் ஏறி இருக்கு. So it clearly shows that என்னென்னா டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் உள்ளே வராங்க. Market is currently 80,000, it's super level.
நிறைய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்.
நிறைய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ். நார்மலாக இந்தியாவோட stock market has been decided by in old days, ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி பிஃபோர் கோவிட்லாம் வந்து எஃப்ஐஐஸ் தான். ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஃபண்டை இங்கே இன்வெஸ்ட் பண்ணால் மார்க்கெட் ஏறும். அங்கே யூஎஸில் ஃபெட் ரேட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறான் அப்படின்னா இவங்க இங்கேருந்து ஃபண்டை புல் பண்ணிட்டாங்கன்னா மார்க்கெட் இறங்கும். ஆனால் இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்ட் சஹீஹே அப்படிங்கிற அந்த ஆம்ஃபியோட கேம்பெயின் மூலமாக நம்மளோட awareness, mutual fund investment awareness வந்து இந்த மாதிரி ஒரு ஊடகத்தின் மூலமாகவும் நிறைய விளம்பரங்கள் மூலமாகவும் நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாகவும் அதோட விழிப்புணர்வு அதிகமானதுனால என்ன ஆகுது அப்படின்னா, டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் எவ்ரி மந்த் அடிஷ்னலாக வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க எப்படி வராங்க? எஸ்ஐபி மூலமாக வராங்க. எஸ்ஐபிங்கிறது என்ன? இன்றைக்கி ஒரு 10,000 ரூபா போடுறாருன்னா அவர் திருப்பி அடுத்த மாதமும் 10,000 ரூபா போட போகிறார். ஸோ நானே ஒரு மாதத்துக்கு ஒரு 5 லட்சம் எஸ்ஐபி எடுக்கிறேன் அப்படின்னா, நாளைக்கு அடுத்த மாதம் ஒரு 5 லட்சம் எஸ்ஐபி எடுக்கிறேன்னா, எனக்கு முதல் மாதம் வந்து 5 லட்சம் ப்ளஸ் அதோட 5 லட்சம் திருப்பி ரெண்டாவது மூணா இதுலேருந்து ஃப்ரெஷ் எஸ்ஐபி ஒரு 5 லட்சம். ஸோ இந்த எஸ்ஐபி இன்ஃப்ளோஸ் வந்து இந்தியாவோட மார்க்கெட்டை வந்து, பங்கு மார்க்கெட்டை வந்து அப்படியே தூண் போல தாங்கி நிற்கிது. ஸோ இந்த 10 வருஷம், அடுத்த 10 வருஷம் growing economy, we are going to be the third largest economic country in the world. So stable government இருந்தது அப்படின்னா, மற்ற சூழ்நிலைகளும் அதுக்கு உகந்த மாதிரி இருந்ததுன்னா டெஃபினட்டாக நல்லாவே இருக்கும்.
சார், ஒரு வியூவர்ஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இந்த கொஸ்டின் நான் கேட்குறேன். இப்போ வந்து நிஃப்டியை பார்த்தோம்னா 24,000 புள்ளிகள் வந்து டச் பண்ணியிருக்கு. அதே மாதிரி சென்செக்ஸ் வந்து 80,000 புள்ளிகள் டச் பண்ணியிருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு யூசர்ஸ் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், ஒரு இன்வெஸ்டர்ஸ் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்?
ஒன் டைம் இன்வெஸ்டர்ஸ் வரார் அப்படின்னா அவருக்கு அவரோட ரிஸ்க் அப்படைட் என்னங்கிறத பார்க்கணும். அவருக்கு அடுத்த ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறமா எனக்கு பணம் தேவைப்படாது அப்படின்னா அவர் தைரியமாக ஒன் டைம் இன்வெஸ்டராகவே இருந்தால் கூட ஒரு 3 மாதத்து சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் மூலமாக, 3 மாதத்துக்கு சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் மூலமாக லிக்விட் ஃபண்டில் பார்க் பண்ணிவிட்டு ஈக்விட்டி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு ரொம்ப தைரியமாகவே இருக்குது அப்படின்னா ஒன் டைம் டைரெக்டாகவே ஈக்விட்டி மார்க்கெட்டில் போடலாம். நான் ஒரு 5 வருஷத்துக்கு மேலே மார்க்கெட்டில் இருக்க போகிறேன் அப்படின்னா எஸ்ஐபி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு டைமிங்கு டேட்டு எதுவுமே பார்க்க வேணாம். எந்த நேரத்தில் வேணாலும் எஸ்ஐபி ஆரம்பிக்கலாம். ஆனால் எஸ்ஐபி எல்லாரும் சொல்கிற மாதிரி 5 வருஷத்துக்கு மேலே, ஈவன் சில பேர் 3 வருஷத்துக்கு மேலே எஸ்ஐபி சொல்கிறாங்க. பட் 3 வருஷத்துக்கு மேலே எஸ்ஐபி சில சமயத்தில் மார்க்கெட் டவுன் ஆச்சுன்னா உங்களோட பிரின்சிபல் கூட கீழே இருக்கும். வேற நீங்கள் ஒரு 5 வருஷத்துக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா எஸ்ஐபியில் டெஃபினட்டாக உங்களால் 10% 12% ரிட்டர்ன்ஸ் பார்த்துட முடியும். இல்லை எனக்கு ஒரு 3 வருஷம் தான் எனக்கு டைம் ஹரிசான் வேணும், ஆனால் கையில் லம்சமாக இருக்குது அப்படின்னா இப்போ ஆஃப் லேட் அவேர்னஸ் அதிகமாகிட்டு இருக்கிற அந்த ஹைப்ரிட் ஃபண்டில், அதாவது பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டு ஒரு மல்டி அசெட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10லேருந்து 12% ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். எதனாலனா அதில் ஒரு 50% வந்து டெப்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பாண்ட் மார்க்கெட்டில் இருக்கிறதுனால. ஸோ அந்த குஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு அது ஈக்விட்டி மார்க்கெட் எரோட் ஆனாலும் காப்பாற்றிடும். ஏன்னா இது ஒரு 7% ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ ஈக்விட்டி மார்க்கெட் ஒரு 6% கிடைச்சா கூட இந்த 3 வருஷத்தில் உங்களுக்கு ஒரு 13% ரிட்டர்ன்ஸ் கிடச்சிரும். ஸோ மார்க்கெட்டை டைமிங் பண்ணுறதுங்கிறது அவசியமே கிடையாது. எஸ்ஐபிக்கு there is no need to time the market. Any day is a fresh day, any day is a good day for SIP.
இப்போ இந்த 80,000 புள்ளிகள் சென்செக்ஸ் உயர்ந்திருக்கிறது, நிஃப்டி வந்து 24,000 புள்ளிகள் உயர்ந்திருக்கு அப்படின்றது நம்ம வந்து பெருசாக கன்சிடர் பண்ண தேவையில்லைன்றீங்க.
கன்சிடர் பண்ண தேவையே இல்லை. ஏன்னா மார்க்கெட் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். அப்படி இறங்கினா கூட திருப்பி ஒரு 2000 பாயிண்ட் 3000 பாயிண்ட் இறங்கும். அப்படி இறங்கிட்டு திருப்பி அகைன் பவுன்ஸ் பேக் ஆயிரும். இது that is called volatility of the market. அப்படியே ஏறிட்டே இருந்தால் நான் யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ ஒரு இறக்கம் இருக்குன்னா திருப்பி அதில் ஒரு ஏற்றம் இருக்க தான் இருக்க போகுது. அந்த ஏற்றத்துக்கு நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணணும். நம்ம மக்கள் நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா பேனிக் ஆயிடுவாங்க. இந்த இறங்கும்போது விற்றுருவாங்க, ஏறும்போது வாங்க மாட்டாங்க. ஏன் எத்தனையோ பேர் அது 60,000 வந்தோடனே திருப்பி 50,000ன்னு நினச்சின்னு வெயிட் பண்ணுவாங்க. அது 60,000லேருந்து 70,000 போயிடுச்சு. 70,000க்கு வரும்போது இல்லை இல்லை திருப்பி இது 60,000 வரும் அப்படிங்கும்போது வாங்கலான்னா அது 70,000லேருந்து 80,000. So you will obviously miss the bus. உங்களுக்கு அப்புறமா அந்த இன்வெஸ்டர்ஸ்லாம் ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் இருக்க போகிறதா 10 வருஷம் 5 வருஷம். நம்ம வந்து 18 மாதத்துக்கும் ஒரு வருஷத்துக்கும் மியூச்சுவல் ஃபண்டை சொல்கிறதே கிடையாது. குறைந்தபட்சம் 5 வருஷம் சொல்கிறோம். 5 வருஷத்தில் நீங்கள் குறைஞ்சபட்சம் ஆம்ஃபி சொல்கிற அந்த 12% ரிட்டர்ன்ஸை பொறுமையாக வெயிட் பண்ணி இருந்தீங்கன்னா பார்த்துடலாம். நடுவில் வர்ற இறக்கங்களை கண்டு பயந்துடக்கூடாது. அதனால தான் சொல்லுவாங்க சில பேர் டெய்லி போர்ட்ஃபோலியோ பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் டிஸ்டர்ப்டு பீப்புள். அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு மாதத்துக்கு இன்றைக்கி ஆப் இருக்கிறதுனால எல்லாருமே ரெகுலராக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. பாருங்கள். பட் உங்கள் மனநிலை என்ன இருக்கணும்னா எனக்கு இந்த ஃபண்ட் இப்போ கிடையாது, எனக்கு இது 10 வருஷத்துக்கு அப்புறம். அதனால தான் நம்ம எல்லோரும் என்ன சொல்கிறோன்னா ஒரு கோலோடு அட்டாச் பண்ணிக்கோங்க உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை, ஒரு இமோஷ்னலாக கனெக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லோரும் என்ன சொல்கிறோம், குழந்தைகளுக்கு கல்யாணம், படிப்பு, உங்களோட ரிட்டையர்மெண்ட்டு அப்படின்னு ஒரு ஏதாவது ஒரு கோலோட உங்களோட இமோஷ்னலோட அட்டாச் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை
ஏன்னா எமோஷனலோட அட்டாச் பண்ணும்போது நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுவோம்.
கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுவோம். நம்ம அதை எடுக்கிறதுக்கு விட மாட்டோம். நிறைய சமயத்தில் நமக்கு அக்கௌண்ட்டில் இருந்ததுன்னா எடுத்து செலவு பண்ணிடுவோம். வேற இது குழந்தைங்களோட படிப்புக்குன்னு இருக்கும்போது அந்த படிப்புக்கான பணத்தை நம்ம தொடர்றதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுவோம். எப்படி வீட்டில் உண்டியலில் பணம் இருந்ததுன்னா எண்ணி தள்ளிட்டுன்னு அதை எடுக்கவே மாட்டோம். ஏன்னா அது ஒரு ஒரு அப்ஜெக்டிக்காக வச்சுருக்கு. அதே மாதிரி இது ஒரு அப்ஜெக்டிக்காக வச்சுருக்கிற பணத்தை நீங்கள் தொடவே மாட்டீங்க.
சார், நான் ஒரு இன்வெஸ்டர், என்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபா இருக்குது, நான் உங்கள்கிட்ட வந்து மீட் பண்ணுறேன். சார், இந்த 5 லட்சத்தை நான் எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு உங்கள்கிட்ட ஒரு அறிவுரை சஜஷன் கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஸ்டீஃபன், நீங்கள் வந்து இது மாதிரி ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னா, ஸ்டீஃபன் என்னோடய கிளையண்ட்டாக கிடைச்சாருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி ஒருத்தர் வராரு அப்படின்னா அவருக்கு ரிஸ்க் ப்ரொஃபைலிங்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொருத்தரோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஒரு 30 வயசு இருக்கிற பையனுக்கு இருக்கிற ரிஸ்க் ப்ரொஃபைல் வந்து ஒரு 50 வயசு இருக்கிறவருக்கு இருக்காது, ஒரு 55 வயசுக்கு இருக்காது. ஏன்னா 30 வயசு நடுத்தர வயதுக்காரர் என்னன்னா அவருக்கு ஏர்னிங் பொட்டன்ஷியல்னு சொல்கிற அந்த சம்பாதிக்கிற ஆண்டு அதிகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 25. இன்றைக்கி எல்லாம் 55 வயசுலேயே ரிட்டையர் ஆயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 25 வருஷம் அந்த 30 வயசுக்காரருக்கு இருக்குது. ஆனால் இதே ஒரு 50 வயசுக்காரர் ஒருத்தர் வராரு அப்படின்னா அவர் குறைஞ்சபட்சம் இன்னொரு 5 வருஷமோ 10 வருஷமோ தான் ஏர்ன் பண்ண போகிறார். ஸோ அந்த ரிஸ்க் அப்படைட்டை அனலைஸ் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரியான ஃபண்ட்ஸ் தான் கொடுப்போம். இப்போ ஸ்டீஃபன் வராரு அப்படின்னா ஸ்டீஃபன் ஒரு 35 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஸ்டீஃபனுக்கு 35 வயசுனா அவருக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டு எப்படின்னா டெஃபினட்டாக இன்னொரு 10 வருஷத்துக்கு அவர் சம்பாதிக்க தான் போகிறார். அவர் கொடுத்துருக்கிறது 5 lakh rupees. அந்த 5 லேக்கை டைரெக்டாக ஈக்விட்டிலே இன்வெஸ்ட் பண்ணலாம். என்ன ஒரு எஸ்டிபியில் 3 மாதத்துக்கு ஒரு லிக்விட் ஃபண்டில் பார்க் பண்ணிவிட்டு 3 மாதத்துக்கு ஒரு நல்ல ஸ்மால் கேப்லேயோ ஒரு மிட் கேப்லேயோ எஸ்டிபியில் போட்டு விட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக ஸ்டீஃபனோட ஃபண்ட்ஸ் வந்து 15% ரிட்டர்ன்ஸில் க்ரோ ஆகும். அது அவரோட அப்ஜெக்டிவ் எதுக்காவது ஒன்றுக்கு ஃபுல்ஃபில் ஆகும்.
Thank you sir.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.